எங்களுடைய பேர் ஆயுதங்கள் மாம்சத்துக்கு ஏற்றவர்களாக இராமல் அரண்களை நிர்மூலமாக்குவதற்கு தேவ பலன் உள்ளதாக இருக்கிறது என்று சொல்லி பரிசுத்த வேதம் சொல்ல, அதோடு கூட ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்கு சொல்கிற ஒரு காரியம் என்று சொன்னால், நாங்கள் எல்லா தர்க்கங்களையும் தேவனை அறிகிற அறிவுக்கு விரோதமாக எழும்புகிற எல்லா ஆமேன் விரோதமாய் எழும்புகிற எல்லா விதமான செயல்பாடுகளையும், அதாவது எந்த எண்ணத்தையும், ஆமேன், எல்லா மேட்டிமையும் எந்த எண்ணத்தையும் நாங்கள் என்ன செய்கிறோம்னா அதை நிர்மூலமாக்கி கிறிஸ்துவுக்குள்ளாக கீழ்ப்படிய சிறைப்படுத்தியவர்களாக இருக்கிறோம் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. அருமையான சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலே ஆமேன் நம்முடைய பேர் ஆயுதங்கள் எப்படிப்பட்டதாக இருக்கிறது? ஆமேன், அது மாம்சத்துக்கு ஏற்றதாக இருக்கிறதா, இல்லை அரண்களை நிர்மூலமாக்குவதற்கு ஏதுவாக அது காணப்படுகிறதா என்று சொல்லி தயவு செய்து இந்த நாளிலே சிந்தித்து பார்க்க நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட எண்ணத்தை ஆமேன் பேராயுதங்கள் மாம்சத்திற்கு இராமல் ஆமேன் அது எல்லா தர்க்கங்களையும் தேவனுக்கு விரோதமாக எழும்புகிற எல்லா மேட்டிமையான எண்ணத்தையும் ஆமேன் எல்லா எண்ணத்தையும் நிர்மூலமாக்கி நாம் என்ன செய்வோம்னா கிறிஸ்துவுக்குள்ளாக கீழ்ப்படுத்த ஆண்டவர்களிடத்தில் மன்றாடும் விண்ணப்பம் பண்ணுவோம். கர்த்தர் நம்மளை நடத்துவதற்கு போதுமானவர். ஆமேன்.